நிறைய வந்து ஃபோன் கால்ஸ் வந்து ஸ்கேம் நிறைய பேர் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து இந்த ஃபவுண்டேஷன்ஸ் பேசுகிறோம், அதுலேருந்து பேசுகிறோம்.
கிராஸாக போகுது கத்தி.
பட் ரோட்டில் வந்து அனாதையாக இருக்கவங்களுக்கு, கைவிடப்பட்டவங்களுக்கு மூணு வேளை சோறு கிடைக்கிறதுன்றது பெரிய விஷயம். அதனால தான் இந்த முடிவு எடுத்திருக்கிறேன். மந்த்ரா கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம். எல்லாமே வந்துட்டு குவாலிட்டியான பொருட்கள் தான். இப்போ தான் காய்கறி வாங்கிட்டு வந்தோம், குவாலிட்டியாக பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம எப்படி வீட்டில் ஐயா சாப்பாடு நல்லா இருக்குங்களா? சாப்பிடு சாப்பிடு.
Happy birthday to
Happy birthday to Rajma.
Happy birthday
Happy birthday to you.
Thank you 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 thank
God bless you dear.
Happy birthday.
you thank you thank you.
Happy birthday, Amma. Happy birthday, Amma.
First வந்து குட்டி தம்பிக்கு,
அப்பா குட்டி விடு.
அடுத்து வந்து குட்டி பாப்பாவுக்கு,
நீ வாங்கி விட்டு.
ம்.
அடுத்து வந்துட்டு சசி குட்டிக்கு.
இப்ப நான் டாடி கூட்டணும். இப்ப நான் டாடி கூட்டணும்.
இந்தா இது.
Happy birthday.
Thank you thank you thank you.
Cream பாரு.
இது அவங்களுக்கு கொடுக்கலாம்.
இது black.
Happy birthday to me. நட்பூஸ், welcome to Raja Sasi மற்றும் பலர். நட்பூஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வெஜிடபிள் பிரியாணி ஒன்றரை கிலோ அரிசி போட்டு கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோனா கிட்டத்தட்ட பதினஞ்சு பேர் வரைக்கும் சாப்பிடலாம். அது கூட வந்து கத்திரிக்காய் தொக்கு நம்மளே சமைச்சு நம்ம கையால் சமைச்சு ஆதரவற்றவங்களுக்கு, ரோட்டில் வந்துட்டு கைவிடப்பட்டவர்கள், அவங்களால அவங்க வேலையை பார்த்துக்க முடியாதுன்ற நிலைமையில இருக்கவங்களை தேடி பிடிச்சி அவங்களுக்கு வந்து நம்ம இந்த வெஜிடபிள் பிரியாணியை அன்னதானமாக வந்து கொடுக்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம வந்து ஏதாவது ஒரு ஆசிரமத்துக்கு போய் முதியவர்கள், முடியாதவங்க, ஆதரவற்றவர்கள் அவங்களுக்கு வந்துட்டு நம்ம ஒரு வேளை உணவு வந்து சமைச்சு கொடுத்தோ இல்லை அதுக்கான பணமாவோ கொடுத்து உதவி பண்ணலாம். ஏன் அதை பண்ணல அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் நிறைய ஆசிரமத்தில் விசாரித்து பார்த்தேன். எல்லாருமே வந்து ரொம்ப பிஸியாக இருக்காங்க. நீங்கள் இன்றைக்கி இந்த டேட்டில் வந்து பண்ணுங்க, அந்த டேட்டில் வந்து பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. இது இல்லாமல் நிறைய வந்து ஃபோன் கால்ஸ் வந்து ஸ்கேம் நிறைய பேர் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து இந்த ஃபவுண்டேஷன்ஸ் பேசுகிறோம், அதுலேருந்து பேசுகிறோம், எங்களுக்கு வந்து உதவி பண்ணுங்கள், இத்தனை முதியோர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சென்னையிலேருந்து நிறைய கால்ஸ் வருது. நம்ம நேரில் போய் பார்த்து பண்ணுறது வேறு, பட் ஃபோன் கால்ஸை நம்பி நிறைய ஐநூறு ஆயிரம் நம்ம கொடுத்துருக்குறோம். சரி, அதெல்லாம் எதுவுமே வேணாம், நம்ம கையால் செஞ்சு நம்ம நேரில் பார்த்து முடியாதவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த முடிவை நான் எடுத்திருக்கிறேன். ஏன்னா ஆசிரமத்தில் இருக்கவங்களுக்கு வந்துட்டு உதவி பண்ணுறது, அவங்களுக்கு ஒரு அமைப்பு இருப்பாங்க, அவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு ஆட்கள் இருப்பாங்க. பட் ரோட்டில் வந்து அனாதையாக இருக்கவங்களுக்கு, கைவிடப்பட்டவங்களுக்கு மூணு வேளை சோறு கிடைக்கிறதுன்றது பெரிய விஷயம். அதனால தான் இந்த முடிவு எடுத்திருக்கிறேன். நம்ம நேர்லேயே போய் தீக்ஷி பிரணவ் கையால் வந்து இந்த அன்னதானம் கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு கொடுங்க.
நட்பூஸ் ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க வெஜிடபிள் பிரியாணி. சசி வந்து இஞ்சி பூட்டுக்கு வந்து பூண்டு தொளிச்சிட்டு இருக்காப்லிங்க, வதங்கிட்டு இருக்குது. அரிசி ஊற வச்சாச்சுங்க. கேரட்டு பீன்ஸ் எல்லாம் கழுவி வச்சிருக்கேன், அதெல்லாம் அரைக்க போகிறோம். சாரி, அது கட் பண்ண போகிறோம். அடுத்து கத்திரிக்காய் தொக்குக்கு புளி ஊற வச்சிருக்குதுங்க. மந்த்ரா கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம். எல்லாமே வந்துட்டு குவாலிட்டியான பொருட்கள் தான். இப்போ தான் காய்கறி வாங்கிட்டு வந்தோம், குவாலிட்டியாக பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம எப்படி வீட்டில் நம்ம எப்படி வீட்டில் செஞ்சு சுகாதாரமாக சாப்பிடணுமோ அந்த மாதிரி தான் செய்கிறோம். ஒரு குறையும் வரக்கூடாது. சாப்பிட்றவங்க வந்துட்டு வயிறார சாப்பிட்டு நம்ம வாழ்த்தணும். அவ்வளோதான்.
அப்புறம்
சப்போஸ் பிரியாணிக்கு தண்ணி நல்லா கொதிச்சு வருதுங்க. அரிசி ரெடியாக இருக்குது, போட்டுற வேண்டியதுதான். இங்கே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் தொக்கு செய்கிறதுக்கு எல்லாம் போட்டு புளி தண்ணி கரைச்சி ஊற்றி வச்சிட்டேன். லாஸ்ட்டாக இந்த வேர்க்கடலை மிளகு இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதை போட்டு கத்திரிக்காய் தொக்கு இறக்கிடலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நட்பூஸ். நட்பூஸ் நியூஸ் பேப்பர் வாழை இலையெல்லாம் ரெடிங்க. நட்பூஸ் அருமையான வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. வேற லெவலில் வந்திருக்கு, சுட சுட ஆவி பறக்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் தொக்கு, அதுவும் அதே மாதிரி வேற லெவலில் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம அப்படியே பார்சல் பண்ண வேண்டியதுதான். எப்படி இருக்கு சசி?
அப்பா கடலை போட்டுருக்கீங்களா?
ஆமாம், கத்திரிக்காயில் கடலை அரைச்சி போட்டு. பிரணாவ் எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
இங்க பாரு, கடலை போட்டுருக்காங்க.
சப்போஸ் பார்சல் கட்டிக்கிட்டு கிளம்பியாச்சுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா பதினோரு சாப்பாடு, தண்ணி பாட்டிலும் வாங்கியாச்சு. அந்த பெட் பாட்டில் இருக்கும்ல, அது ஒரு பதினோரு பாட்டில். சரி, முதல்ல கொடுக்குறது வந்துட்டு பதினோரு பேருக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி பிளானு. எங்களுக்கு எதுவும் ஐடியா கிடையாது. ஏன்னா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரோட்ல வந்துட்டு இந்த மாதிரி ஆதரவற்றவர்கள், கைவிடப்பட்டவர்கள், முதியோர்கள்லாம் வந்து ரோட்ல இப்ப இருக்கிறது இல்ல. அவங்க எல்லாரையும் வந்துட்டு போலீஸோ தன்னார்வலர்களோ கூட்டு போய் ம் கூட்டு போய் இந்த மாதிரி இல்லங்கள்ல ஆசிரமத்துல வந்து சேர்த்து வச்சிடுறாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அதனால நம்ம நிறைய சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு போய் வே வீணாயிடக்கூடாது. அந்த ஒரு காரணத்துக்காக நாங்க முதன் முறையா பதினோரு சாப்பாடு வந்து செஞ்சு எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறோம். சாப்பிட்டீங்களா இல்லையா?
சாப்பிடல.
சாப்பிடலையா? எங்க போறீங்க?
டீக்குடி.
குடுதிக்ஷிமா
இந்தாப்பா, இந்தாங்க.
சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்களா?
சாப்பாடுக்கு ஐம்பது ரூபா காசு கொடுத்தா ஏதோ பத்து ஐம்பது கொடுத்தா சாப்பிட்டோம்.
சாப்பாடு தான் இருக்கு.
ஆ கொடுங்க, பரவாயில்ல.
ம், குடுப்பா. ஐயா சாப்பாடு நல்லா இருக்குங்களா? சாப்பிடு சாப்பிடு. நான் நான் ஓப்பன் பண்ணிட்டேன்.
ம் சரிங்கண்ணா, நல்லா இருப்பீங்க.
முடியும் அப்படியாச்சு.
காசையும் கொடுத்து.
சரி, நல்லா சாப்பிடுங்க.
ம்.
வரட்டுங்களா?
சாப்பாடு கொடு.
சாப்பிட்டீங்களா?
ஒரே பார்சல் நீங்க கொடுங்க.
தாத்தா சாப்பிடுங்க தாத்தா.
சாப்பிட்டீங்களா?
சரி சாப்பிடுங்க.
சரி சாப்பிடுங்க. நட்பூஸ் பதினோரு சாப்பாடு எடுத்துட்டு வந்தோம், பதினோரு பேர் கொடுத்துட்டோங்க. நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், வீடியோவில் இடையில சொன்ன மாதிரி ஞாபகம் இருக்கு. இந்த மாதிரி அனாதை சாரி ஆதரவற்றவர்கள், ரொம்ப முடியாதவங்கெல்லாம் வந்துட்டு போலீஸு தன்னார்வர்கள்லாம் கூப்பிட்டு போய் ஆசிரமத்தில் இல்லத்தில் சேர்த்துறாங்க அப்படின்னு. அப்படி எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அந்த மாதிரி நடந்த மாதிரி தெரியலைங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து ஆதரவற்றவர்கள் நாங்கள் ரோட்டில் பார்த்தோம். எங்களுக்கு வந்துட்டு இந்த பதினோரு சாப்பாடு கொடுக்கறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் ஆச்சு. அவ்வளோ பேர் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் பார்த்தோம். நான் யோசித்தேன் பதினோரு சாப்பாட்டுக்கு பதிலாக நம்ம இன்னும் கொஞ்சம் சேர்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கலாமோ அப்படின்னு. பரவாயில்ல, இது நம்மளோட ஃபர்ஸ்ட் இனிஷியேட்டிவ் தான். அடுத்தடுத்து நம்ம நிறைய உதவிகள் இது மாதிரி செய்யலாம். இது என்னோட பிறந்த நாளுக்காக நான் பண்ணுறேன்னு வீடியோ பார்க்கணும்னு நினைக்க வேணாம். பொதுவாக வந்து உதவி செய்கிறது வந்து வீடியோவில் நம்ம காமிச்சதில்லை. இதுக்கு முன்னாடி நிறைய உதவிகள் நம்ம பணமாவோ பொருளாவோ நிறைய பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ இது எதுக்கு வீடியோவில் காமிக்கிறோம் அப்படின்னா, நம்ம பண்ணுறதை பார்த்து நாலு பேர் உதவி பண்ண வருவாங்க அப்படின்ற ஒரு நோக்கம் தான். இன்னொரு விஷயம், சசியோட அக்கா வந்துட்டு ஒரு அவங்க இது வேண்டியிருந்ததா சொன்னாங்க. உன்னால முடிஞ்சது எங்களுக்காக வந்துட்டு நாங்கள் வீடு வாங்கணும், சொந்தமாக வீடு வாங்கணும்னு சொல்லி வேண்டுதல் வச்சுருந்தாங்க.
நம்மளுக்காக
அவங்களால இங்கே வந்து செய்ய முடியாது, அவங்க அமெரிக்காவில் இருக்கிறதால அவங்க வந்து வேண்டுதல் வச்சுருந்தாங்க அந்த மாதிரி செய்யுங்க. சரி, நம்ம ஃபர்ஸ்ட் இனிஷியேட்டிவா அவங்க சொன்னதும் அவங்களும் ஒன் ஆஃப் the reason தான். இந்த நேரத்தில் ஹேமலதா அவர்களுக்கு நன்றி.
நன்றி அக்கா.
அவங்க சொன்ன அந்த விஷயமும் நம்ம ரொம்ப நாளா பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்த விஷயம் தான் இது. முன்னாடியே சொன்ன மாதிரி ஆசிரமம் இந்த மாதிரி முதியோர் இல்லம் அங்கெல்லாம் போய் கொடுக்கறதுக்கு உதவி பண்றது நிறைய பேர் இருக்காங்க. இப்பெல்லாம் வந்துட்டு அது ஒரு ட்ரெண்டுன்னே சொல்லலாம். பிறந்த நாள் ஒரு முக்கியமான விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும்பொழுது இந்த மாதிரி இல்லங்களுக்கு போய் உணவு நம்ம வந்து காலை உணவோ இல்லை மதிய உணவோ இரவு உணவோ நம்ம ஏத்துக்கிட்டு பண்றோம். ஆனா இந்த மாதிரி சாலையில இருக்கவங்களுக்கு மூணு வேளை உணவு கிடைக்குதா அப்படின்னு கேட்டா இல்லைன்னு தான் சொல்லணும். அதனால என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னா, நீங்க ஏதாவது உதவி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அந்த மாதிரி இல்லங்களுக்கு போய் பண்றதை விட இந்த மாதிரி சாலையில இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்க.
அதே மாதிரி காசாவும் கொடுக்க கூடாது இல்ல, அவங்க வேற மாதிரி யூஸ் பண்ணிப்பாங்க.
ஆமா, பணமா கொடுக்க கூடாது. ஆமா இல்ல சசி, இப்போ அந்த முதியோர் இல்லம் ஆசிரமம்லாம் இருக்குல்ல, அங்கெல்லாம் ஓவர் டிமாண்ட் ஆயிடுச்சு.
ஆ ம்
நம்ம கேட்டா கூட அன்னைக்கு கூட நான் ஃபோன் பண்ணி கேட்கறேன்,
நம்மளுக்கு சாப்பாடு அதிகமாயிடுச்சு வீடு கிரகப்பிரவேசத்துக்கு.
எங்கள் வீடு கிரகப்பிரவேச ஃபங்க்ஷனில் வந்துட்டு சாப்பாடு மீந்துச்சுன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கேட்குறோம்.
ஆமா, அவ்வளோ மீந்துச்சு.
அவங்க அவ்வளோ ஒரு மாதிரி கேர்லெஸ்ஸாக இல்லை இல்லை எங்களுக்கு சாப்பாடு இருக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஆ, ஏன்னா நிறைய பேர் கொடு ஆ
ஸோ அந்த அளவுக்கு டிமாண்ட் என்னன்னா மக்கள் வந்துட்டு செய்கிறாங்க.
செய்கிறாங்க.
அந்த அளவுக்கு ஒரு குழந்தைக்கு பிறந்த நாள்னாலும் அவங்க குடும்பத்தில் எந்த ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும் இப்படி போய் நம்ம நல்லது பண்ணலாம், இப்படி போய் உணவு கொடுக்கலாம், நம்ம நம்ம நல்லது நினச்சி பண்ணுறோம்.
ஆமா.
பட் என்னன்னா அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அவங்க வந்து வளர்ந்துட்டே போகிறாங்க.
ம்.
அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு உதவி ஈஸியாக கிடைக்குது. ஆனால் இந்த மாதிரி சாலையில் ரோட்டில் இருக்கவங்களுக்கு வீடு இல்லாமல், அதாவது ஒரு நாலு சோறு இல்லாமல் ரோட்லேயோ பிளாட்ஃபார்ம்லேயோ படுத்து தூங்கிக்கிட்டு அடுத்த நாள் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் குடிக்க தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு நம்ம உதவி செய்யும் பொழுதுதான் அந்த உண்மையான ஒரு திருப்தி நமக்கு ஏற்படும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உண்மையிலேயே இன்னைக்கு வந்து ரொம்ப திருப்தியாக இருக்குது. நாங்களும் வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஏன்னா பதிமலை முருகன் கோயில் போயிருந்தோம். அந்த வீடியோ வரும் உங்களுக்கு. அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து வீட்டுக்கு வரது பன்னெண்டு மணி இருக்குமா?
ஆமா, பத்தாயிரம்.
பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. சரி என்னடா இவ்வளோ லேட் ஆயிடுச்சு, இன்னைக்கு பண்ணலாமா வேணாமா, இல்லை பார்சல் வாங்கி கொடுத்துடலாமான்னு சசி சொன்னா. இல்லை பரவாயில்ல சசி, நம்ம கையால் செய்யணும்னு சொல்லி அவசர அவசரமாக காய்கறிலாம் வாங்கிட்டு வந்து உடனே செஞ்சு ரெண்டு மணிக்கு தான் நாங்கள் வந்து வீட்டில் இருந்து கிளம்புனோம். பரவாயில்ல. ஆனால் அப்போ கூட நிறைய பேர் சாப்பிடாம ரொம்ப பசியில் இருக்காங்க.
ம்.
ஓகே, மற்ற வீடியோ விட இந்த வீடியோ உங்களுக்கு வந்து உண்மையிலேயே ஒரு உங்கள் ஹார்ட் டச் பண்ணுற மாதிரி இருக்கலாம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் ஒரு ரெண்டு பேருக்கும் அஞ்சு பேருக்கும் இந்த மாதிரி உணவளித்து சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறோம். மீண்டும் இனிமையானதொரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் ராஜா
சசி மற்றும்
மற்றும்.
பல.
பலர்.